ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நேற்று ஓட விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அமித்துக்கும் பார்வதிக்கும் கல்யாணம், அமித்துக்கிட்ட பார்வதி பேசுனது, விக்ரம் கிட்ட பார்வதி பேசுனது, அடுத்து பார்வதி வந்து ஒரு விபரீத முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 9 Tamil வேறு லெவலில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாரு வைஸ் ஆல் ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்ற கேமோட டைமென்ஷனுக்குள்ளே தான் இப்போ போகுது. ஓகேவா? ஸோ அதுதான் கேமோடைய ஃபார்மெட்டாக இப்போ மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியும். சரியா? இப்போது அதிகாலையிலேயே நம்ம பார்வதி வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்களால வந்து வலி தாங்க முடியல நைட்டு. சரியா? சாப்பிட்றப்ப கூட நைட்டு அப்படியே உட்காந்து ஆ ஊன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்ட்ரெஸ் வேறு, இன்னொரு பக்கம் பீரியட்ஸ் வேறு, பெயின் வேறு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அவங்க கஷ்டப்பட்டு சமைச்சு போடுறாங்க. எல்லாரும் சமைச்சு சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு பாராட்டினாங்க எல்லாருமே, சூப்பராக பண்ணுறீங்க பார்வதி, வேறு லெவல் பார்வதி அப்படின்ற மாதிரி. அது அவங்களுக்கு ஒரு மூமெண்ட் வந்து கிரியேட் பண்ணிச்சு. அதுக்கடுத்து அவங்க போய் தட்டை எடுத்துகிட்டு போய் சாப்பிட போகிறாங்க. ஓகேவா? போனவுடனே அந்த பானைப்பத்திர ஓனாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரான். யார்? நம்ம விக்ரம். சரியா? வந்தவுடனே எப்போ நீங்கள் வேலை செய்ய வரீங்க அப்படின்னு கேட்குறான். பாத்திரம் கழுவணும் இன்னும், நான் தூங்காமல் இருந்தாலும் நான் அவங்கள பார்ப்பேன், பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கொஞ்ச நேரம் கூட ஃப்ரீயாக விட மாட்டாங்க சாப்பிட்ற அளவுக்கு கூட. அப்போ வந்துட்டு நீங்கள் பண்ணது தான் வந்து ஓவர் அப்படின்ற மாதிரி முதல் அவனுடைய கருத்துக்களை சொல்கிறான். ஓகேவா? ஸோ நான் எந்த இடத்துல தப்பு பண்ணேன், இங்கே வா உட்காருன்னு சொல்லிட்டு பார்வதியை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு விக்ரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதாவது எந்த இடத்துல நான் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ இந்த இஷ்யூவை கொண்டு வந்தது தான் தப்பு, அதை அப்படியே தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் அப்படி தான் பிரசன்ட் சொன்னேன், பட் அது வேறு மாதிரி கன்வே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா, அப்படி எதுவும் சொல்லல, எங்களுக்கு வந்து அவர் வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்தார், எல்லாத்தையும் வந்து அங்கே சீன் கிரியேட் பண்ணி எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சு, ஸோ இதெல்லாம் வந்து எதுக்கு பண்ணீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து கேட்குறாங்க. அது நமக்கு பார்க்கும் பொழுது அந்த இடத்துல அவங்க வந்து யோசிக்காமல், சரியா நான் வந்து ஏதோ பண்ணிட்டேன் போல், எனக்கு அந்த இடத்துல அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் தான் எதுன்னு தெரில, எனக்கு அந்த லெட்டர்ஸில் ஏதோ ஒன்று வந்து எனக்கு தப்பாக இருந்துச்சு, அதனால தான் நான் வந்து இந்த வசம் அப்படின்றது வந்து கிட்டக்க தான், அதில் என்ன பெரிய பெருசாக தப்பு இருக்குது, அது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஓகே, நம்ம விக்ரம் வந்து சொல்லிட்டாரு. உடனே சரி ஓகே அது புரிஞ்சிருச்சு, பட் என்ன பண்ண போகிறேன்னு தெரில, சேதுபதி வந்தாருன்னா என்ன செய்ய போகிறாரு, தப்பு பண்ணேன் அப்படிங்கிறது தெரியுது அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அப்புறம் விக்ரம் வந்து அந்த இடத்துல போக மாட்டான், அப்படியே முறைச்சிட்டே உட்காந்துருக்கான். உடனே டேய் நீ போடா கொஞ்சம் நேரம் டெஸ்ட் ஸ்பேஸ் போடுறான்னு. இல்லை இல்லை நீ வா, நான் உன்னை பார்த்துட்டு தான் தூங்குவேன், நீ பாத்திரம் கழுவுறதை நான் பார்க்கணும், நான் ரசிக்கணும். பிக் பாஸ் எவ்வளோ ஜாலியாக இருக்காரு பாரு, இந்த டாஸ்க் எப்பயுமே தேர்ஸ்டே முடிஞ்சிடும், பட் இப்போ வரைக்கும் முடியாமல் வேறு லெவலில் இது வந்து பின்னாடி வந்து இழுத்துட்டு இருக்குன்னு காரணம் என்னென்னா, பிக் பாஸ் உன்னை என்ஜாய் பண்ணுறாரு, நீ வேலை பார்க்கணும், உனக்கு வந்து இப்படி செய்யணும்னு சொல்லி பிக் பாஸ் வந்து என்ஜாய் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றி விட்டுட்டே இருக்கான், பேசிக்கிட்டே இருக்கான். சரியா, ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு என்ன தப்பு நடந்துச்சு அப்படிங்கிறதே புரியல. ஓகேங்களா, அந்த லெட்டரில் வந்து அது தப்பாக இருக்குங்கிறது எனக்கு ஏதோ மைண்டில் தோணிடுச்சு, அதனால் நான் வந்து ட்ரிகர் ஆகிட்டேன், மற்றபடி எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு வேறு எதுவும் தோணலை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவன் க்ளீனாக சொல்லிட்டான், நீ ஒரு இடத்துல ட்ரிகர் ஆனது தவறு தான். ஓகே, அந்த பாயிண்ட் எடுத்துட்டு கேரக்டர் அசாசினேஷன் வரைக்கும் கொண்டு போனது அப்படிங்கிறது தவறு. ஏன்னா அது உண்மை தானே. அந்த இடத்துல வந்து அவங்கள கேரக்டர் அசாசினே பண்ணல, அது ஜஸ்ட் கேரக்டர் தான் பண்ணுது அப்படிங்கிறப்ப அந்த கேரக்டர் தான் நீங்கள் வருத்தப்படணும். நீங்கள் சொல்கிறது பொதுவாக சொல்லியிருக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்படி எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி லெட்டர் நீ சொல்லியிருந்தா, அதான் நம்ம அமித் சொன்னார்ல அதே தான், அவங்ககிட்ட ஒரு வார்னிங் பண்ணிருக்கலாம். நீங்கள் வந்து அதை வந்து பெரிய கேரக்டர் அசாசினேஷன் கொண்டு போய் இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்குது அதை முடிச்சு போட்டது தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்து நம்ம விக்ரம் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு சரி ஓகே புரிஞ்சிருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காப்புல. பட் இருந்தாலும் ஐயோ தப்பு பண்ணிட்டேன் போலயே, அப்போ சேதுபதி வந்து என்ன செய்ய போகிறாருன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன். அப்போ புரிஞ்சிருச்சு அந்த கேரக்டர் அசாசினேட் அளவு கொண்டு போய் அவங்க மைண்ட் பிளாக்கு ப்ளஸ் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிறதையும் சொல்கிறாங்க. விக்ரம் கலாய்க்கிறான் அதையும், ஏய் உடம்பு சரியில்லை நீ சொல்கிற, பட் டான்ஸ் ஆடுற எல்லாம் பண்ணுற, அப்புறம் அதெல்லாம் என்னதுன்றா, ஏய் அதெல்லாம் ஒரு ஃபீலிங் தான், பட் வலிக்குதுடா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே சரி ஓகேன்ற மாதிரி. நான் நைட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறப்பெல்லாம் ஆ ஊ அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது பார்க்கும்போது நமக்கும் வந்து கொஞ்சம் ஃபீலிங் ஆச்சு அப்படிங்கிறது தான். சரியா, இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து கட் பண்ண அமித் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு பிளான் பண்ணுறாங்க, இதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும்னு சொல்லிட்டு சாண்ட்ரா, பிரஜன் மற்றும் அமித் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பார்வதிக்கும் அமித்தும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் நாளைக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது அதை தான் விக்ரம் கிட்ட சொல்லி ஒரு லெட்டர் ரெண்டு பேர் ரெடி பண்ணு, இவங்க அவர்கிட்ட கொடுக்குற மாதிரி அவங்க இவங்ககிட்ட கொடுக்குற மாதிரி அந்த லெட்டரை என்கிட்ட கொடு சாண்ட்ரா கிட்ட, நான் சரி பார்க்குறேன், சரி பார்த்து நாளைக்கு இந்த பிளேவை வந்து நகர்த்திடும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அமித்தும் வந்து சரி ஓகே எனக்கு ஓகே அப்படின்றார். யோ கேரக்டர் அசாசினேட்டு அது இது இன்னொன்னே என்னையா நீ இப்போ வந்து இப்படி சொல்கிற, எனக்கு வந்து ட்ரெஸ் பண்ணிட்டா என்னை பிட்ரேல் பண்ணிட்டா அப்படின்னு சொன்னவர் இப்போ திருப்பி வந்து பாரதி கிட்ட ஒரு ட்ராக்ல ஆடலாம் அப்படின்றாரு. இது வந்து புதுசாக இருக்குண்ணே, புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, இது ஒன்று. அடுத்து இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இவங்க பேசிட்டே இருக்கும்போது நம்ம பானபத்திர ஓனான் இருக்கான்ல விக்ரம், அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கட்டுமே, எப்படி பார்வதி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி முடிப்போம் அப்படின்ட்டு. டேய் உடனே அமித் சொல்கிறாரு, இதுவே நான் சமாளிக்கிறது கஷ்டம் எங்கள் வீட்டில், நீ இது வேற ப்ரெக்னெண்ட்டுங்கன்ற, அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். எப்படி கேவலம் பேசுகிறான் பாருங்க விக்ரம். உடனே இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு சரி ஓகே இந்த மாதிரி ப்ராசஸ் நாளைக்கு இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சம்பவம் வந்து பண்ணுறது ரெடி பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதை கட் பண்ணி அப்படி தூக்கி போட்டோம்னா அங்கிட்டு அமித் வந்து பார்வதிட்ட உட்காந்து பேசுகிறாரு. எந்த இடத்துல நான் ஹர்ட் ஆனேன் பேசிகிட்டு இருக்கேன். ஓகேவா? பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி இந்த பிளே எடுத்ததுலேருந்தே அப்போ உங்கள் வீட்டில் தப்பாக நினைக்கணும்ல, அது என்ன கேரக்டர், இதை தப்பாக எழுதுனது மட்டும் ஏன் நினைக்கிறாங்க, நான் அப்படி ஸ்ட்ரெஸ் பண்ணலையே, நீங்கள் என்ன தப்பாக பண்ணுறீங்கன்னு நான் ப்ரோட்ரே பண்ணலையே, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தப்பாக எழுதுறாங்கன்னு தான் சொல்ல வந்தேன். இல்லை அது திருப்பி திருப்பி நீங்கள் சொல்லும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குன்றாரு. நான் திருப்பி திருப்பி சொல்லுங்க, அது சொல்கிறது அட்ரஸ் பண்ண தான் வந்தேன் நான். இல்லைங்க நீ திருப்பி திருப்பி சொன்னீங்க அப்படின்றாரு. திரும்ப திரும்ப பேசுகிற நீ அப்படின்றாரு. அவங்களும் வந்து திரும்ப திரும்ப சொல்கிற நீ அப்படின்றாங்க, திரும்ப திரும்ப பேசுகிற நீன்றாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நம்ம ஜீவனை தான் வாங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, அப்போ கடைசி நீ திருந்தவே மாட்ட, உனக்கு சொன்னாலும் புரியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமித் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிறாப்புல. ஓகேவா? எனக்கா ஏன்னா நீ என் ஷூஸ் வந்து நீ பார்க்கவே மாட்ட அப்படின்றாரு. அதாவது பாரதி கேட்குற கொஸ்டின் வந்து வேலிட் தான். இதைத்தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, லவ் பண்ணுற மாதிரி சைக்கிளில் போகிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதெல்லாம் பொண்டாட்டி தப்பாக நினைக்க மாட்டா, அது கேரக்டர் நினச்சிப்பாங்களா? அப்போ இதுவும் கேரக்டர் தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி தப்பாக இருக்குது, இது வந்து இப்படி இருக்குன்ட்டு, அப்புறம் எதுக்கு இது நீங்கள் இதாக வரீங்க? இல்லை இல்லை அது பையன் பார்ப்பாங்க பொண்ணு பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசிகிட்டு இருந்தார். அது வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லை. பார்வதி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டது அப்படிங்கிறது இதில் அவரே திருப்பி சொல்கிறார், நான் வந்து நாளைக்கு வந்து உங்ககிட்ட லெட்டர் கொடுக்குற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம், அப்புறம் வந்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் தேவையில்லை கேட்டால் நான் ஆக்டர் நான் முடிக்கணும் அப்படின்றார். சரி உனக்காக நான் பண்ணித்தரேன். பார்வதி இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு விபரீத முடிவு தான். இது அவங்க குடும்பத்தும் ஃபேஸ் பண்ணணும், இவங்களோட ஃபேமிலியும் ஃபேஸ் பண்ணணும். பட் இது ஒரு டாஸ்க்கை வந்து பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? இதை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. எடுத்து இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஆனால் விக்ரம் நைட்டு தூங்காமல் நான் வேலை பார்த்ததை பார்த்துட்டு தான் படுக்கணுன்ட்டு. ஸோ பார்வதி வேலை பார்த்துட்டு படுக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. மணி வந்து இப்போ 2 நான் இந்த வீடியோ பண்ணும்போது இதுக்கு மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. நான் நாளைக்கு மேபி அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? அவங்க பாத்திரம் கழுவுனாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ ஆனால் அவங்க எல்லா ஒர்க்கையும் பார்த்துட்டாங்க. எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடச்சிருச்சு அவங்களுக்கு. அமித்தும் இப்போ கொஞ்சம் கூல் ஆகிட்டார். விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வக்கரமாக தான் இருக்கான். பட் அவன் சில விஷயங்கள் வந்து கரெக்டாக தான் சொன்னான். சரியா? பட் அவன் அந்த மார்க்கிங் பண்ணது, பின்னாடி பேசுனதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அதுக்கான ஓட்டு பரிசு பார்வதிக்கு இனிமேல் குவிய போது வாக்குகள் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.